கடந்த சாதாரணதர பரீட்சையில் நோய் தாக்கத்தினையும் பொருட்படுத்தாது சாதனை படைத்த மாணவனின் சத்திர சிகிச்சைக்கு உதவி வழங்கும் நிகழ்வு நேற்று மாலை நடைபெற்றது. குறித்த சிறுவனின் என்பு நோய் சத்திர சிகிச்சைக்கு உதவுமாறு மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஐஸ்டினா முரளிதரன் விடுத்த வேண்டுகோளுக்கு அமைவாக குளோபல் வின் சேரிட்டியின் ஸ்தாபகர் எஸ் கோபிகிருஷ்ணா அவர்களினால் ஒரு தொகை பணம் இன்று வழங்கி வைக்கப்பட்டது. என்பு மச்சை நோயினால் பாதிக்கப்பட்ட லக்ஷ்மன் லியோன்சனை இன்றைய தினம் அவரது வீட்டுக்கு நேரில் சென்று மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர், குளோபல் வின் சேரிட்டியின் ஸ்தாபகர் எஸ் கோபிகிருஷ்ணா ஆகியோர் சத்திர சிகிச்சைக்கான பண உதவியை வழங்கி வைத்தனர். அண்மையில் வெளியாகிய காபதரதர சாதாரணதர பரீட்சை முடிவுகளின் பிரகாரம் மட்டக்களப்பு கல்வி வலயத்துக்குட்பட்ட கருவப்பங்கேணி விபுலானந்த கல்லூரியின் மாணவன் செல்வன் லக்ஷ்மன் லியோன்சன் 9 ஏ தர சித்திகளை பெற்று சாதனை படைத்திருந்தார். மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஐஸ்டினா முரளிதரனிடம் சத்திர சிகிச்சைக்கு 40 லட்சம் தேவைப்படுவதாக கூறியதை செவிமடுத்த அரசாங்க அதிபர் தம்மால் இயன்ற உதவியை பெற்றுத் தருவதாக கூறியிருந்தார். இன்று தனது வீடு தேடி சென்று ரூபாய் 6 லட்சம் பண உதவி செய்த மாவட்ட அரசாங்க அதிபருக்கும் குளோபல் வின் சேரிட்டியின் ஸ்தாபகர் எஸ் கோபிகிருஷ்ணாவுக்கும் குடும்பத்தார் நன்றி தெரிவித்தனர்.
கருவப்பங்கேணி விபுலானந்தா பாடசாலையிலே கல்வி கற்று க.பொ.த சாதாரண தரத்திலே 9A சித்திகளை பெற்ற லியோன்ஷன் என்ற மாணவன் பற்றி நீங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். அவருக்கு சத்திர சிகிச்சை செய்வதற்காக 40 லட்சம் தேவையாக இருந்தது. பல நல்லுள்ளங்கள் படைத்தவர்கள் இதற்கான கொடைகளை வழங்கியிருந்தார்கள். இருந்த போதிலும் அந்த தொகை வந்து ஒரு 34 லட்சத்தை தான் எட்டி இருந்தது. அவர் ஏ லெவல் படிக்க வேண்டிய காலம் கிட்டி அண்மித்திருப்பதால் கூடிய விரைவிலே அந்த சிகிச்சை அவருக்கு செய்ய வேண்டியதாக இருந்தது. தற்பொழுது இங்கிலாந்து தேசத்திலிருந்து ஒரு நன்கொடையாளி ஒருவர் இங்கு வருகை தந்து அந்த 6 லட்சம் பணத்தினையும் அவருக்கு கொடுத்துள்ளார். அதன் மூலம் அவர்கள் 17ஆம் தேதி வைத்தியசாலைக்கு லியோன்ஷனை அட்மிட் பண்ணி அந்த வைத்திய சிகிச்சையை ஆரம்பிக்க இருக்கிறார்கள். இந்த நன்கொடையை வழங்கியவருக்கு பேர் திரு கோபி. எனவே அவருக்கு நான் இந்த வேளையிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த தம்பிக்காக பணங்களை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
ஜிஎம்மா வணக்கம். எங்களோட மாவட்ட தலைவி ஜிஎம்மாட ஆலோசனை அவரோட என்ன வேண்டுகோளின்படி இந்த தம்பி ஒரு சிறந்த புத்திமான், 9A சித்தி பெற்ற ஒரு மகன். இன்னும் ஒரு 6 லட்சம் குறையுதுன்னு சொல்லி அம்மா சொன்னவர். அதால இந்த காசை இன்னைக்கு கொடுக்கணும்னு சொல்லி இங்க வந்தது. எல்லா பெருமையும் அவைக்கு தான், எல்லா பெருமையும் கடவுளுக்கு, எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த பெருமை முழுக்க எங்களோட ஜிஎம்மாக்கு தான் சேரணும். ஒரு குறுகிய காலத்துல இவ்வளவு பெரிய தொகையை சேர்த்து இந்த பிள்ளைக்கு கொடுத்துருக்காண்டா, எங்களோட மாவட்டத்தில் பொக்கிஷம் ஜிஎம்மா. அவ்வளோதான். Thank you.